வெறிநாய் கடித்த கறவை பசுவில் இருந்து பாலை அருந்தலாமா? வெறிநாய்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு என்னுடைய ஆடை கடிச்சிருச்சு, என்னுடைய மாடை கடிச்சிருச்சுலாம் சொல்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வெறிநாயினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய இந்த எச்சத்துல என்ன இருக்கே, பல கோடியா கோடிக்கணக்கான ரேபிஸ் வைரஸ் இருக்குங்க. இந்த வைரஸ் ஆனது முகத்துல கடிச்சிச்சுன்னா அந்த காயத்துல அந்த இச்சியும் கலந்து பக்கத்துல என்ன செய்யணும், நரம்பு மண்டலத்தை நோக்கி நகருங்க. அந்த வெறிநாய் கொண்ட அந்த நாயாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும் தீனி எடுக்காது, தண்ணியை கண்டா ஒரே தட்டா ஓடும். இது வந்துட்டா அந்த உடம்புல இருந்து வரக்கூடிய திரவத்துல என்னென்ன எல்லாத்துலயுமே ரேபிஸ் வைரஸ் இருக்குதுங்க. அதனுடைய பாலும் இருக்குதுங்க. இந்த பால்ல ரேபிஸ் வைரஸ் இருந்துச்சுன்னா அதை கொதிக்க வைக்கும் போதே அந்த வைரஸ் அழிஞ்சிருதுங்க. அதற்கு பிறகு நம்ம குடிக்கிறதுனால எந்த பாதிப்பும் வந்துடாதுங்க. அந்த பாலை பச்சையாகவோ நேரடியாக நம்ம பயன்படுத்தினா தாங்க பாதிப்பு. ஒரே தடுப்பு முறை தடுப்பூசி தடுப்பூசி என்று சொல்லி அடுத்த விழிப்புணர்வு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.